Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ யார்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா ஜான்சனால இருந்து தான். ஸோ நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற ஸோ இந்த ஒரு பிக்கை பாருங்கள். ஸோ இது ஜான்சனா அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. ஸோ இந்த வேர்டை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, ஊசி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ மேபி ஜே ஊசோ டீஸ் பண்ணுறாரா? ஸோ ஏற்கனவே ஒரு ரூமர் வேறு இருக்குது. ஸோ இப்போ ராக்கோட ஃபேக்ஷனில் இன்னும் நிறைய பேர் சேர போகிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு டீஸ் கூட கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. டீஸும் நடந்திருக்கு. ஸோ குறிப்பாக ஜே ஊசைக்கு டிராவிஸ் ஸ்காட்டை வச்சு நிறைய டீஸ் நடந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இப்போ நம்ம ஜான்சனார ஊசி ஜி இவர் ஊசோய்க்குன்னா ஊசின்னு போட்டிருக்காரா? ஸோ அதுக்கப்புறம் செத் ராலன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா மேபி நம்ம ராக்கோட ஃபேக்ஷனில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சில ரூமர்ஸ் இப்படி கலந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்சனா ஜே ஊசோட பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்னை பார்த்தீங்கன்னா டீஸ் பண்ணுறாரு. ஸோ என்ன நடக்குதுன்னு தெரியல. ஸோ அடுத்ததாக இப்போ ஒரு லிஸ்ட்டு தெரிந்திருக்கு. அது வந்து இந்த ரெசில்மேனியா 41இல் யாரெல்லாம் அவங்களோட ஃபஸ்ட்டு டெபியூட் ரெசில்மேனியா மேட்சை விளையாட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறு பேர்த்தோட நேம் தெரிய வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு டிஃபனி ஸ்ட்ராட்டன், அடுத்ததாக பிரான் பிரேக்கர், அடுத்ததாக பென்டா, ஸோ அடுத்ததாக லைரா வல்கீரியா, ஸோ அதுக்கடுத்து ஜேக்கப் ஃபாட்டு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எல் டவ் அமெரிக்கானோ தான். ஸோ இவர் வேறு யாரும் இல்லை, ஜேக்கப் ஃபாட்டு தான். ஸோ எல் டவ் அமெரிக்கானோ அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணுறதுனால ஸோ இது ஃபஸ்ட் ரெசில்மேனியா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிக்கான் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் வந்திருக்காரு. ஸோ அதில் நிறைய விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. ஸோ இப்போ அதில் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளி கம்பெனிலேருந்து ஸோ நிறைய டேலண்ட்ஸை பார்த்தீங்கன்னா WWEல ரீசைன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக AEW, அதுக்கப்புறம் TNA, இந்த மாதிரி நிறைய கம்பெனி. ஸோ AEW மட்டும் இல்லை, ஸோ எந்த கம்பெனிலலாம் ஸோ நிறைய திறமையான ரெஸ்லர்ஸோட அந்த கம்பெனியை சேர்ந்த கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வருதோ, ஸோ அவங்க எல்லாத்தையும் WWEல ஹையர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே AEW தான் அவங்க கம்பெனியில் இருக்க ரெஸ்லர்ஸை தக்க வச்சு விடணும். ஏன்னா அங்கே நிறைய விதமான திறமையான ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பெரிய பெரிய தலைங்கள்ல எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ WWE higher பண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கும் மேலே உள்ள ரெஸ்லர்ஸ் யாரும் தக்க வைக்கிறாங்களான்னு பார்ப்போம். அதான் ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம TRIPLE H வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அந்த இன்டர்வியூ வந்து ஸோ நீங்கள் உங்கள் WWE ஃபேன்ஸை வந்து எப்படி திருப்திப்படுத்தணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ TRIPLE H சொல்லியிருக்காரு. ஸோ நான் வந்து எங்கள் ஃபேன்ஸை வந்து நல்லா ஃபன் பண்ணணும். ஸோ அவங்க வந்து அந்த அந்த ஷோவை ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவங்க எல்லாம் வேறு லெவலில் நாங்கள் வந்து என்டர்டெயின் பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய எமோஷ்னலான நிறையா பயணங்களே நாங்கள் கொடுக்கணும். நிறைய இதை எமோஷ்னலாகவும் ஸோ ஃபன்னாகவும் நிறைய என்டர்டெயினும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேன்ஸ்களுக்கு நாங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து க்ரியேட்டிவ் கண்ட்ரோலாக பார்த்தீங்கன்னா நிறைய போராடி பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராசஸாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் ஃபேன்ஸை வந்து நாங்கள் ஃபன் பண்ணணும், என்டர்டெயின் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் எமோஷ்னலி கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ரீசெண்ட் டைம் தான் நம்ம நிக்கான் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் வந்து ஸோ அந்த இன்டர்வியூவர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஸோ நீங்கள் உங்கள் WWEல ஸோ என்ன மாதிரியான ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுறதுக்கு விரும்ப மாட்டீங்க, ஸோ பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம WWE சேர்ந்த சிசிஓ நம்ம நிக்கான் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அதாவது நாங்கள் வந்து ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ண மாட்டோம். ஸோ குறிப்பாக வந்து ஸோ எங்களுக்கு அதாவது நாங்கள் WWEல வந்து ரெஸ்லர்ஸை ஹையர் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ ரெஃபரிஸ், ஸோ எங்கள் கம்பெனியில் நாங்கள் யாரெல்லாம் ஹையர் பண்ணுறோமோ ஸோ அவங்களால எங்களுக்கு ஏதாவது யூஸ் இருந்தால் மட்டும் தான் நாங்கள் அவங்கள ஹையர் பண்ணுவோம். ஸோ எங்களுக்கு தேவையில்லாதவங்கள வந்து நாங்கள் தேவையில்லாமல் சம்பளம் கொடுத்து வந்து நாங்கள் அவங்கள ரீசைன் பண்ண வைக்க மாட்டோம். அவங்களால எங்களுக்கு ஏதாவது கம்பெனியில் ஒரு லாபமாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஸோ எங்களுக்கு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல் இருக்கணும். ஸோ அவங்கள மட்டும் தான் நாங்கள் சம்பளம் கொடுத்து பார்த்தீங்கன்னா WWE higher பண்ணி கான்ட்ராக்டே சைன் பண்ணுவோம். ஸோ மற்றபடி தேவையில்லாதவங்களெல்லாம் ஸோ அவங்க அந்த கம்பெனியில் ஃபேமஸாக இருக்கிறாங்க, ஸோ இவங்க இப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து கம்பெனியில் சைன் பண்ண மாட்டோம். ஸோ அவங்கள வச்சு எங்கள் கம்பெனிக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கணும். ஸோ பிரயோஜனம் இருக்கிறவங்கள மட்டும்தான் ஸோ நாங்கள் வந்து எங்கள் கம்பெனியில் வந்து சைன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. So one of the greatest business mind set. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து பில் ஆப்டர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ இந்த ரெசல்மேனியா 41ல ஜான்சன் வர்சஸ் கோடி ரோட்ஸ்க்கான so the undisputed championship match பற்றி நடக்க போகுது. ஸோ இதை வந்து ஸோ நிறைய நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், மேக்ஸிமம் ஒரு 60லேருந்து 70% நம்ம ஜான்சனாக தான் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 30% கோடி ரோட்ஸ் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இவர் ஒரு தியரி தான் சொல்லியிருக்காரு, எந்த ஒரு அப்டேட் ரூமர் எதுவுமே இல்லை. ஸோ இது ஒரு தியரி சொல்லியிருக்காரு. ஸோ மேபி கோடி ரோட்ஸ் வந்து ஸோ அவரோட டைட்டில் அவர் ரீட்டர்ன் பண்ணிட்டாருன்னு வைக்கலாம். இது கன்ஃபார்ம் கிடையாது. மேபி ஜான்சனாவும் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒருவேளை இப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு டோனில் பேசியிருக்காரு. ஸோ ஒருவேளை கோடி ரோட்ஸ் வந்து அவரோட அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் அவரே ரீட்டர்ன் பண்ணிட்டாருன்னா மேபி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி ரெசில்மேனியா 41ல ராக் இருக்காரோ இல்லையோ, ஸோ கோடி ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அப்புறமா ஒருவேளை ராக் அங்கே இருந்தாருன்னா ஸோ ஜான்சனா வந்து நம்ம ராக் அட்டாக் பண்ணி போட்டு போகிறது மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒருவேளை ராக் அந்த இடத்துல இல்லைன்னா கூட அதுக்கப்புறம் நடக்கிற ரா ஸ்மாக்டவுன் ஏதோ ஒரு இதில் வந்து ஸோ நம்ம ஜான்சனாவை பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து அவரோட ஃபேக்ஷன்ல இருந்து தள்ளுறது மாதிரி ஒரு சில பாசிபிலிட்டி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இவர் சொல்கிற மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா ஒரு 100க்கு 95% பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடையாது. அடுத்ததாக இப்போ நம்ம AEW வந்து ஒரு ரெக்கார்டை அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அது என்ன அச்சீவ்மெண்ட்னா, ஸோ இப்போ வந்து நம்ம AEW டைனமைட்டும் ஸோ AEWயோட இன்னொரு ஷோவான எலைட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஷோவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது நம்மளுடைய எலைட் ஸ்ப்ரிங் ஸ்ரீ பிரேக் வந்து ஒரு 289 எபிசோடும், ஸோ AEWயோட டைனமைட் வந்து ஒரு 288 ஷோவும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்ன ரெக்கார்ட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம எரிக் பிஷாஃபோட கம்பெனியான WCW Nitro இருக்குல்ல, ஸோ அதாவது நம்ம WCWயோட நிட்ரோ கம்பெனியோட மொத்த எபிசோட் அதாவது அது வந்து முடிஞ்சிருச்சு. அது வந்து ரொம்ப லாஸ்ட்ல ஆகி அது பற்றி இன்னும் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து அந்த WCWயோட நிட்ரோ அந்த எபிசோடால் அவங்க அந்த கம்பெனியோட மொத்தமாக நடந்த எபிசோடோட நம்ம AEW வந்து இப்போ அதை அந்த ஒரு ரெக்கார்டை முறியடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ அவங்க நடத்துகிற மொத்த எபிசோடை விட இப்போ AEW வந்து நிறைய எபிசோட் நடத்தி பார்த்தீங்கன்னா இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ TNA வந்து ஒரு ரெண்டு விதமான ஷோ வந்து ஒரு ரெண்டு ரெண்டு நாள் வந்து ரெண்டு வேரியஸ் மந்தில் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜூன் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா TNA wrestling பார்த்தீங்கன்னா ஸோ அகேன்ஸ்ட் ஆல் ஆட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷோ பார்த்தீங்கன்னா ஸோ முல்லட் அரேனா இன் டேம்பா அரிசோனால பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா action continuous TNA wrestling present Impact பார்த்தீங்கன்னா முல்லட் அரேனா. ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி 7ஆம் தேதி, ஸோ ரெண்டு நாளும் ஒரே அரேனால தான் பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜூன் 20ஆம் தேதியும் ஜூன் 21ஆம் தேதியும் TNA wrestling presents Impact show பார்த்தீங்கன்னா ஸோ தொடர்ந்து 2 நாள் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ குறிப்பாக இந்த 2 நாள் ஷோ அப்படிங்கிறது வந்து ஸோ 2 நாளும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ நான் ஸ்டாப் ரெஸ்லிங் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் இது வரைக்கும் பார்த்துட்டு இல்லை, அதனால எனக்கு இதை பற்றி கிளியராக தெரில. ஸோ யாராவது TNA impact பார்க்குறீங்க அப்படின்னாச்சுன்னா ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் டீட்டெயிலாக போட்டிங்கன்னா ஸோ நான் அடுத்த வீடியோவில் அதனால இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுகிறேன். ஏன்னா எனக்கு இப்போ TNA ரெஸ்லிங்கை பற்றி அவ்வளோ தெரியாது. ஸோ பட் இப்போதைக்கு ரெண்டு ஷோவாக பார்த்தீங்கன்னா ஸோ தொடர்ந்து 2 நாள் ரெண்டு ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதுவும் அதுக்கான டிக்கெட் சேலிங் பார்த்தீங்கன்னா இப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ரொம்ப வஞ்சக பிடிச்ச ஆளாயா நீ ரிகோஷெட் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரிகோஷெட் ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அதாவது இதுக்கு மேலே அவங்க வந்து ஸோ என்ன ரீசன் பண்ண வச்சு கேட்டாங்க அப்படின்னா நான் சொல்லுவேன், ஸோ நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது அவர் WWE தான் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ யோ WWE இதுக்கு மேலே நீங்கள் மறுபடியும் என்ன வந்து உங்கள் கம்பெனியில் ரீசன் பண்ண வச்சு என்கிட்ட கேட்க வரீங்க அப்படியாச்சுன்னா தயவு செய்து வர்றாதீங்க. ஸோ நான் வந்து உங்கள் கம்பெனியில் ரீசன் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நான் அவருக்கு சொல்லக்கூடிய பதிலடி என்ன தெரியுமா? யோ உன்னை யாரையா அவங்க ரீசன் பண்ண போகிறாங்க? ஸோ உன்னோட ஹை டேலண்ட் பர்சன்லாம் இப்போ எங்கள் WWE நீ வெளியே போனதுக்கு அப்புறம் தான் அந்த நல்ல விஷயங்களெல்லாம் வந்திருக்கு. ஸோ பென்டகன் ஜூனியர் வந்து இப்போ எங்கள் WWE வந்துட்டாரு, ரே ஃபினிக்ஸ் வந்துட்டாரு, ரிக்கி ஸ்டெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் WWE வந்துட்டாரு. ஸோ உன்னோட பயங்கர டேலண்ட்ல இப்போ வந்துட்டாங்க. உன்னை இதுக்கு மேலே யாரையா தேட போறா என்ன ப்ரோ? ரிக்கிஷிட், நம்ம ரிக்கிஷிட்டை பற்றி எப்படி சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒருத்தங்க நம்மளை நல்லா பிடிக்கும், அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நய வஜங்கத்தோட ஸோ ஒன்றுமே பண்ணாத ஒருத்தரை பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க அப்படிங்கப்போ நம்மளுக்கு வந்து அது ஹர்ட் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் நான் இப்படி சொல்லியிருக்கேன். உண்மையிலே எனக்கு ரிக்கோஷிட்டு நல்லா பிடிக்கும். பட் அவர் இந்த மாதிரி ட்வீட் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னால் ஏற்றுக்கிட முடியாது. ஸோ WWE வந்து அவரை நல்லா தான்ப்பா காமிச்சாங்க. எந்த ஒரு விதத்துலையும் அவருக்கு வந்து துரோகம் படிக்கவே இல்லை. ஸோ அவரை எந்த அளவுக்கு மாசாக காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. ஸோ இவர் தான் வந்து நான் வெளி கம்பெனியில் போய் ஃபைட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போனார். ஆனால் அங்கே போய்கிட்டு இங்கே இருக்கிறவங்கள தப்பாக சொல்கிறதுனா எடுபடாதுல்ல. ஸோ அது எனக்கு பிடிக்காது. ஸோ மனுஷா, உன்னை நான் வேற லெவலில் வந்து திறமையானவன், எனக்கு ரொம்ப ஒன்றை பிடிக்கும். ஸோ ஆனால் இப்போ நான் என்னோடய வீடியோலேயே சொல்கிறேன், என் சப்ஸ்கிரைபர்ஸ் முன்னால் வச்சு சொல்கிறேன். ஸோ இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் பிடிக்காது. ஸோ உன்னை விட்டுரு, நீ இதுக்கு மேலே WWEக்கு வராத. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம செத் ரோலின்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் நம்ம சிஎம் பங்கு கூட ஸோ UFC மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, ஒரு ரியல் ஃபைட்டில். ஸோ அதாவது அவருக்கும் நம்ம சிஎம்முக்கும் எந்த மாதிரி ஒரு ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்கு WWEல அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் WWE fans எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ நேற்று தான் அந்த இன்டர்வியூ நடந்திருக்கு. ஸோ அந்த இன்டர்வியூவில் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ சிஎம் பங்க் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு UFC fighter தான். ஸோ ரெண்டு மேட்ச் ஏதோ விளையாடினாரு. பட் அந்த ரெண்டு மேட்ச்லையுமே பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி தோத்துட்டாரு. ஸோ அதை பற்றி தான் சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு மேபி ஒரு வாய்ப்பு கிடச்சி அப்படின்னா, ஸோ நான் கண்டிப்பாக சிஎம் பங்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு UFC fight பண்ணுறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வர WWE வந்து TKO கம்பெனிக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்கு. ஸோ TKOக்கு கண்ட்ரோலில் WWE மட்டும் கிடையாது, UFCயும் இருக்குது. இன் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இதே ஒரு ஸ்டோரி லைனாக எடுத்துகிட்டு போய் இன் ஃபியூச்சரில் செத் ரோலின்ஸ் விசஸ் சிஎம் பங்குக்கான ஒரு UFC match பார்த்தீங்கன்னா நடந்தனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. So but one of the business மைண்டாக பார்த்தீங்கன்னா UFC இப்படி மட்டும் நடந்திருந்ததுன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்க காசை சம்பாதிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் மொதல் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போதைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன் ஃபியூச்சரில் மேபி தான் நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ செத் ரோலின்ஸ் பற்றின ஆசையாக இருக்காரு, பட் சிஎம் பங்கு பற்றின ஆசையாக இருக்காருன்னு தெரில. ஸோ ஒரு வேளை அப்படின்னு நடக்குதுனாலுமே சிஎம் பங்குக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு UFCயில் ரெண்டு மேட்ச்சில் ஃபைட் பண்ணவர் தான். ஸோ அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம செத் ரோலின்ஸ் வந்துட்டோம்னா செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு UFC எல்லாம் ஒன்றும் தெரியாது. அவர் வந்து ஒரு WWE wrestler. அப்படி வந்து அவர் மேட்ச் பண்ணுறாரு அப்படின்னா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒரு 2 வருஷம் வரைக்கும் அவர் அந்த UFC மேட்சுக்காக பார்த்தீங்கன்னா பயிற்சி எடுக்கணும், ட்ரைனிங் எடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு கூட மேட்ச் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணணும் அப்படின்னா மொதல் சிஎம் பங்குக்கு பார்த்தீங்கன்னா இப்போயே கொஞ்சம் வயசாயிட்டு, ஸோ இன்னும் 2-3 வருஷத்துக்கு அப்போ இந்த மேட்ச்சே இன் ஃபியூச்சரில் வேணாலும் தான் நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி நடக்கணும்னா நம்ம சிஎம் பங்குக்கு கொஞ்சம் ஏஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப முதிர்ச்சி அடைஞ்சிரும். மேபி நம்ம ஒருவேளை நடந்துட்டு, கனவு நடந்துட்டு அப்படின்னா, ஸோ நம்ம செத்ராலன்ஸ் அப்படின்னாலும் அந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா சிஎம்எங்குக்கு வயசாயிரும். ஸோ செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யங்காக தான் இருக்கிறாரு. ஸோ அதனால இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் செத்து பார்த்தீங்கன்னா மேபி வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது நடந்தால். ஸோ அடுத்ததாக நம்ம ரோமன் ரெயின்ஸ் WWEல வேலை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அன்ஹாப்பியாக இருக்காரு. அவருக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ரீசெண்ட் டைமில் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோஸை பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 நாளில் போட்டுட்டு இருக்காரு. ஸோ இந்த ரெசில்மேனியா ஸ்டோரி லைனுக்காக மட்டுமே. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது அவர் சொல்லியிருக்க வேர்ட்ஸை நான் தமிழில் நம்மளுக்கு புரியிற ஒரு லாங்குவேஜ் ஒரு சில மிக்சிங் அடிச்சு பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிறேன். ஸோ அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இதே தான் நான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா யாராலையும் தொட முடியாத ஒரு அன்டச்சபிள் காயாக பார்த்தீங்கன்னா இருந்தேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இந்த கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு கிரிப்பாக இருந்தேன். இந்த கம்பெனிக்கு நான் ஒரு பயங்கரமான ஸோ பலமாக இருந்தேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனிக்கு நான் ஒரு கழுத்தாகவும் செயல்பட்டேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் எப்போ வந்து ஸோ WWE இந்த டிகேவுக்கும் நெட்ஃப்ளிக்ஸும் பார்த்தீங்கன்னா மூவ் ஆச்சோ, ஸோ அப்போ வந்து நான் இங்கே கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து நான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்தேன். ஸோ அப்போ வந்து ஆனால் எனக்கு வந்து இந்த கம்பெனி வந்து நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஸோ துரோகத்துக்கு மேலே துரோகம் இப்படி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸோ ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி தான். ஸோ இந்த வேர்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் சீரியஸாக எடுக்கண்டாம். ஸோ இது வந்து ரெசில்மேனியா 41க்கு பார்த்தீங்கன்னா சிஎம்எங் செத்ராலன்ஸுக்குள்ள அந்த ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்குல்ல, ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டோரி லைன் வேர்ட்ஸாக தான் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அதாவது நிறைய துரோகங்கள் அப்படிங்கப்ப நம்ம செத்ராலன்ஸ் அவரை சேர் எடுத்து அடிக்கிறது, பாலியம் வந்து இப்போ ட்விஸ்ட் அடிக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாருல, அதுதான் அவர் பற்றி பேசியிருக்காரு. வெறும் ஸ்டோரி லைனுக்கு மட்டுமா தான் பேசியிருக்காரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் WWE விட்டெல்லாம் போக போகிறது கிடையாது. இது வெறும் ஸ்டோரி லைனுக்காக மட்டும்தான். ஸோ இப்போ ஏன் ப்ரோ அப்போ இதை சொல்லணும் அப்படின்னா, இது ஒரு ஆர்டிக்கலில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டிருந்தாங்க. WWE விட்டு ரோமன் ரெயின்ஸ் போக போகிறாரு, அதுக்கான காரணத்தை பார்த்தீங்கன்னா இப்படி மொட்டையாக பார்த்தீங்கன்னா பேசி விட்டுருக்காங்க. பட் மொத்தம் அந்த ஒரு பேசுனா வேர்ட்ஸை எல்லாத்தையும் போய் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஸோ அது வந்து வெறும் ஸ்டோரி லைனுக்காக மட்டும் தான் பேசியிருக்காரு. எந்த ஒரு இதுவும் ரியலாக பேசலை. ரோமன் ரெயின்ஸ் WWEல தான் இருக்க போகிறாரு. ஸோ இவர் இந்த வேர்ட்ஸை சொன்னதுக்கான காரணம் ரெசில்மேனியா 41ல சிஎம்எங்கும் செத்ராலன்ஸும் ரோமன் ரெயின்ஸுக்குள்ள ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதை ஹைப் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே.